ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இங்கே பாருங்கள், கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன கத்திரிக்கோல் எடுத்து மிரட்டேன்னு பார்க்குறீங்களா? அப்படிலாம் இல்லைங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து நாட்டு தக்காளி சூப்பராக பழுத்திருக்கு. தக்காளியோட விலை வந்து இப்போ ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம வீட்டிலேயே நம்ம தோட்டத்திலேயே வளர்ந்து பழுத்திருக்கிற தக்காளி தான் இன்றைக்கி நம்ம பறிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்கள், இதுதான் நாட்டு தக்காளி, ஒரிஜினல் நாட்டு தக்காளி. நம்ம கடையில் வாங்குறது எல்லாமே வந்து ஹைப்ரிட் போட்டு தான் வச்சுருக்குறாங்க. இதுதான் வந்து ஒரிஜினல். சூப்பராக நம்ம தோட்டத்திலேயே விதைகள் போட்டு வளர்ந்துருக்குது. இப்போ நம்ம இதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாமா? சூப்பராக இருக்குது. இதை வச்சு தான் இன்றைக்கி நான் ரசம் வைக்க போகிறேன்.
ஒரு செடி இருக்குது, இதுலேயும் ஒரு பழம் பழுத்திருக்கு.
சூப்பராக இருக்குது. இன்னும் இதிலெல்லாம் வந்து காய்த்தியாக காய் இருக்குது. இது இன்னும் கொஞ்ச நாள்
இங்கேயும் நமக்கு தக்காளி செடி போட்டிருக்கோம். இங்கேயும் காய் இருக்குது. பழம் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம்.
இங்கேயும் காய் தான் இருக்குது, இன்னும் பழுக்கலை. இது எல்லாமே தக்காளி செடி தான். தக்காளியோடைய பூக்கள் வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் சும்மா வீட்டுக்கு ரசமெல்லாம் கரைக்கிறீங்களே, அந்த தக்காளியோட விதையெல்லாம் எடுத்து வந்து இங்கே போட்டு விட்ருங்க. இடம் இருந்தால் அதுவாக முளைச்சி வந்துடும்.
மெயின்டெனன்ஸ்லாம் இதுக்கு ரொம்ப அதிகம் தேவைப்படாதுங்க. அந்த இலையெல்லாம் அது ஒரு மாதிரி சுருங்கின மாதிரி இருக்குன்னா நீங்கள் வந்து சாம்பிராணிலாம் போடுறீங்களா, அந்த சாம்பல் விறகெல்லாம் எரிக்கிறீங்க, தண்ணி காய வைக்கிறீங்கன்னா அதனுடைய சாம்பல் எடுத்துகிட்டு வந்து தூவி விட்டிங்கனாலே போதும், செடி வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்துலேருந்து பறித்த இந்த ரெண்டு தக்காளியை வச்சு தான் மூலிகை ரசம் செய்ய போகிறேன். சளிக்கு வந்து ஒரு நல்ல நிவாரணம்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை ரசத்தை தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். அதுவும் எல்லாமே ஆர்கானிக்காக போட்டு வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், முசு முசுக்க தூதுவளை, முடக்கத்தான். இதில் வந்து இந்த மூணையும் நம்ம சேர்க்கும்போது நமக்கு வந்து சளியும் நல்லபடியாக முறிஞ்சு நமக்கு நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காய்ச்சல், தலைவலி, இந்த காய்ச்சல்னால வரக்கூடிய உடம்பு வலி, இது எல்லாமே இந்த முடக்கத்தான் போடுறதுனால நமக்கு சரியாயிரும். மூட்டு வலி கூட நமக்கு அதை சரி பண்ணுங்க. அதனால உங்கள் வீட்டில் எளிமையாக வளரக்கூடிய இந்த செடிகளை நீங்கள் வளர்த்து நீங்களும் வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே ஆர்கானிக்காகவும் நமக்கு தேவையான மருத்துவத்தை நம்மளே செய்துக்கிட்ட சந்தோஷமும் நமக்கு கிடைக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.